நீர் மேலாண்மைன்னா என்ன? இந்த ஒரு மாத மழையை சேமிச்சு அடுத்த பதினோரு மாதத்திற்கு பயன்படுத்தணும். அதுதான் நீர் மேலாண்மை. பயன்படுத்துறோமா? சேமிக்கிறோமா? இல்லை, கிடையாது. அதுல இன்னைக்கு பெய்யற மழை என்னன்னா ஒரே நாள்ல அவ்வளோ மழை பெய்யுது. நம்ம பிரிட்டோராஜ் சொன்னாரு, ஆயிரம் அடி உசரத்தில் இருக்கின்ற தமிழ்நாடு மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து ஆயிரம் அடி சருவலாக வந்து கடலுக்கு போகுது. அதனால மழை அடிச்ச உடனே அப்படியே போயிடுது. அது இல்லாம மேல் மண்ணும் அப்படியே அடிச்சுட்டு போயிடுது. நமக்கு தடுப்பணைகளோ அணைகளோ எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த ஐம்பது ஆண்டு காலம் எதுவுமே இவர்கள் கட்டவில்லை. அதனால தான் இன்னைக்கு நமக்கு பிரச்சனையே. இருக்கின்ற ஏரி குளங்களையும் தூர்ந்து போயிடுச்சு. ஏன்னா இங்க ஆட்சியாளர்கள் ஏரியில தான் நம்ம கலெக்டர் ஆஃபீஸ் கட்டுவாங்க, ஏரியில தான் எஸ்பி ஆஃபீஸ் கட்டுவாங்க, ஏரியில தான் குடியிருப்பு பகுதிகளை உருவாக்குவாங்க. சென்னை கிளை உயர்நீதிமன்றத்தின் சென்னையின் கிளை மதுரையில் இருக்கிறது. அந்த உயர்நீதிமன்றம் எதில் கட்டியிருக்கிறாங்கன்னா ஏரிக்கு மேலே தான் கட்டி அங்கே நீதிபதிகள் தீர்ப்பு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம ஆளுங்களுக்கு அதை தவிர வேறு எதுவும் தெரியாது. கண்ணை உறுத்தும். ஏரி இருக்கா அதை மூடிடணும், அது மேலே பில்டிங் கட்டணும். சென்னை எடுத்துக்கங்க, அங்கே நேரு ஸ்டேடியம் ஏரியில தான், கோயம்பேடு பேருந்து நிலையம் ஏரியில தான், வள்ளுவர் கோட்டம் ஏரியில தான். அதில் ஏரி திட்டம் முகப்பேர் ஏரி திட்டம்னு ஒன்று, ஏன்னா அதை மூடிட்டு வீடு கட்டணும்னு. மன்னர் ஆட்சியில் நமக்கு தமிழ்நாட்டில் நாற்பத்தி ரெண்டாயிரம் ஏரிகள் இருந்தது. மக்கள் ஆட்சியில் இன்னைக்கு முப்பத்தி ஏழாயிரம் ஏரிகள் தான் இருக்கு. ஐயாயிரம் ஏரிகள் காணவில்லை. அதனால தான் இன்னைக்கு அதற்கு முக்கியத்துவம் நாம் கொடுக்க வேண்டும். நமக்கு இப்போ இஸ்ரேல் நாட்டை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம். இஸ்ரேல் நாட்டில் ஆண்டுதோறும் சராசரி மழை ஐம்பது மில்லிமீட்டர், வெறும் ஐம்பது, அது பாலைவனம். ஆனால் அவர்கள் இந்த ஜார்டன் அருகில் உள்ள ஜார்டன் நாட்டிலிருந்து அங்கே ஜார்டன் நதி இருக்கிறது, அந்த நதியிலிருந்து அவர்கள் நீரேற்று மூலமாக அங்கே தண்ணியை தேக்கி வைத்து அதிலே விவசாயம் செய்கிறார்கள். தமிழ் இஸ்ரேல் நாட்டில் மொத்தம் ஆண்டு நீர் பயன்படுத்துகின்ற எவ்வளவு தெரியுமா? முப்பத்தி ஐந்து டிஎம்சி நீர். ஒரு டிஎம்சினா எவ்வளோன்னா தௌசண்ட் மில்லியன் கியூபிக் ஃபீட். ஒரு கியூபிக் ஃபீட்னா one by one by one. அதுல எவ்வளவு கொள்ளளவுனா இருபத்தெட்டு லிட்டர் கொள்ளும். தௌசண்ட் மில்லியன் கியூபிக் ஃபீட்னா கிட்டத்தட்ட ஒன் பில்லியன், ஒன் பில்லியன் நூறு கோடி, நூறு கோடி கியூபிக் ஃபீட்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி லிட்டர். இஸ்ரேல் நாட்டில் எவ்வளவு பயன்படுத்துறாங்க? மொத்தம் நாட்டில் முப்பத்தி ஐந்து டிஎம்சி நீர், அதை வைத்து பதினைந்து லட்சம் ஏக்கர் விவசாயம் பண்றாங்க. தமிழ்நாட்டில் காவேரியில சண்டை போட்டுட்டு இருக்கோம், தண்ணி கொடுங்க கொடுங்கன்னு வழக்கு போடுறோம். ஆனா கொடுத்த தண்ணியை நம்மளால மிச்சப்படுத்த முடியல. காவேரி மேட்டூர் அணை கட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல கட்டினது, எண்பத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு. இந்த எண்பத்தி நாலு ஆண்டுகள்ல மேட்டூர் அணை நாற்பது முறை வழிந்திருக்கிறது. நாற்பது முறை வழிந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் டிஎம்சி நீர் கடலில் கலந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம். சமீபத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் நூறு டிஎம்சி கடலில் கலந்தது. ரெண்டாயிரத்தி ஏழிலே நூறு டிஎம்சி. நினைத்து பாருங்கள், ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாட்டில் காவிரியில மட்டும் முப்பத்தைந்துல இருந்து நூறு டிஎம்சி கடலில் கலக்கிறது. ஆனால் இஸ்ரேல் நாட்டில் மொத்தத்தில் ஆண்டுதோறும் முப்பத்தஞ்சு டிஎம்சியில விவசாயம் பண்ணி பதினஞ்சு லட்சம் ஏக்கர்ல விவசாயம் பண்ணி தமிழ்நாட்டை விட அதிக பழங்கள், கனிகள், காய்களை ஏற்றுமதி செய்கின்றார்கள் இஸ்ரேல். ஆனா தமிழ்நாட்டில் நம்முடைய முப்பத்தி மூணு ஆறுகள் இருக்கிறது. இந்த முப்பத்தி மூன்று ஆறுகளிலும் சராசரி நூறிலிருந்து முன்னூறு டிஎம்சி கடலில் கலந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய குற்றம் இது.
இங்க பகுதி அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இந்த பகுதி மக்கள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த பெருந்துறை, அவிநாசி, அன்னூர் பகுதியெல்லாம் பார்த்தா கேமல்ஸ் ஹம்ப்னு சொல்லுவாங்க. ஒட்டகத்துடைய முதுகுனா எவ்வளோ அப்படி வந்து அப்படியே மேலே வரும் அந்த பகுதி. அது தண்ணி கிடையாது. இது அப்பத்துல இருந்து மாரப்பன் கவுண்டர்லாம் போராட்டம் பண்ணி பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல காமராசர் அறிவிக்கிறார், சரி இந்த திட்டத்தை கொண்டு வருவோம். அப்போ விலை எவ்வளவு தெரியுமா? திட்டத்துல வெறும் பதிமூணு கோடி ரூபாய். இன்னைக்கு எவ்வளவு அறுபது அறுபத்தைந்து ஆண்டுகள் பிறகு இன்னைக்கு அதை செயல்படுத்தணும்னா எவ்வளவு தெரியுமா ஆகுது? மூவாயிரத்தி முந்நூறு கோடி. என்ன திட்டம் அது? பவானி ஆத்திலிருந்து ஆண்டுதோறும் ஒன்பது டிஎம்சி தண்ணி காவிரியில கலந்து கடல்ல கலக்கிறது. உபரி நீர் தான். இங்க இருக்கிற விவசாயிகள் எந்த பாதிப்பும் இருக்க போறது கிடையாது. அந்த ஒன்பது டிஎம்சியில ரெண்டு டிஎம்சி அது இந்த பக்கம் திருப்பி விடணும், அவ்வளவுதான் திட்டம். அன்னூர் பகுதியிலிருந்து அவிநாசி பகுதி பெருந்துறை வரைக்கும் கொண்டு வரணும். அதுல எண்பது எண்பத்தைந்து பெரிய ஏரிகள் இருக்கு, பொதுப்பணித்துறை சார்ந்த ஏரிகள், இருநூறு சிறிய ஏரிகள். அந்த ஏரிகள் மூலமா கொண்டு வந்துட்டா நிலத்தண்ணி இன்னைக்கு அன்னைக்கு இருநூறு அடி இருந்து இன்னைக்கு ஆயிரத்தி எட்நூறு அடி. அந்த தண்ணி வீணா போற தண்ணி இந்த பக்கம் திருப்புறது தான் அந்த திட்டம். இதற்கு போராட்டம் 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 என்னையா? இதே போன்ற தாமிரபரணி, தாமிரபரணி தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரே ஒரு வற்றாத ஜீவநதி, பெரினியல் ரிவர். அதுல ஆண்டுதோறும் பதிமூணு டிஎம்சி கடல்ல போயிட்டு இருக்கு. அப்படி தாமிரபரணியில அங்க மணிமுத்தாறு, மேல் பாபநாசம், கீழ் பாபநாசம் மூன்று அணைகள். அதன் பிறகு அதுல தாமிரபரணி ஆத்துல பாத்தீங்கன்னா மொத்தம் நூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அந்த ஆறு. அந்த ஆத்துல எட்டு எட்டு தடுப்பணைகள் இருக்கு. எட்டு தடுப்பணைகள்ல ஒரு தடுப்பணை ஸ்ரீ வைகுண்டம், அந்த தடுப்பணை வெள்ளக்காரன் கட்டினான். மீதி ஏழு தடுப்பணைகள் மன்னர்கள் கட்டினாங்க. ஆனா இங்க இப்ப இவங்க ஒண்ணு கூட கட்டலையே. பதிமூணு டிஎம்சி போகுது, புன்னக்காயல்ல போகுது, பாபநாசத்தில் ஆரம்பிச்சு புன்னக்காயல்ல போய் கரை கடல்ல கலக்குது. இன்னைக்கு இந்த தாமிரபரணி நீரை, அதாவது தாம்பிரம் இருக்கின்ற நீர், இதெல்லாம் மிக அவ்வளோ நல்ல ஒரு அற்புதமான அந்த ஆறு அது. இன்னைக்கு அதுல இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் கால்வாய் இருக்கு. அதுல நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் கால்வாயை உருவாக்க வேண்டும். அதுல ஆறு ஏ ஆறுகள் இருக்கு. தாமிரபரணி, கருமேனி ஆறு, நம்பி ஆறு, பச்சை ஆறு, கோரையாறு, எலுமிச்சாறுன்னு இருக்கு. இந்த ஆறு ஆறு இணைச்சா அங்க இருக்கின்ற நாங்குநேரி, திசையன் வேலை, ராதாபுரம் அந்த பகுதியெல்லாம் நல்லா செழுமையாக்கலாம். இன்னைக்கு தாமிரபரணியால ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஏக்கர் விவசாயம் செய்யறாங்க. இந்த ஆறுகள் இணைச்சு நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ஏக்கர், ஐம்பதாயிரம் ஏக்கர் கூடுதலா பாசனம் செய்யலாம். இப்படி ஒவ்வொரு ஆறும் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு திட்டமும் இருக்கு. தாமிரபரணி திட்டம், காவிரி குண்டார் திட்டம், குண்டார் இங்க விருதுநகர்ல போயிட்டு இருக்கு, இடையில வைகை ஆறு போயிட்டு இருக்கு. இதெல்லாம் இணைச்சு ஆறு ஆறு இணைச்சு அது ஒரு திட்டம். திண்டுக்கல் மாவட்டத்தில் ஐம்பத்தெட்டாவது கால்வாய் திட்டம், இங்கே அத்திக்கடவு அவிநாசி திட்டம், பாண்டியாறு புன்னம்புழா திட்டம், நல்லார் பாம்பார் திட்டம், மேட்டூர் உபரி நீர் திட்டம். மேட்டூர் உபரி நீர் திட்டம் என்ன திட்டம்னா, மேட்டூர்ல உபரி நீர்னா இந்த வழியிறதுல அதுல அஞ்சு டிஎம்சி எடுத்துட்டு சேலம் ஆத்தூர் வரைக்கும் சரபங்கா நதி போது, திருமணிமுத்தாறுன்னு ஒன்று ஆறு இருக்கு. சேலம் நகரத்துக்கு போனா பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு சாக்கடை போயிட்டு இருக்கும், அதுதான் திருமணிமுத்தாறு. இதெல்லாம் அந்த காலத்துல நல்ல ஆறா தண்ணி போயிடுச்சு. இன்னைக்கு சாக்கடையா மாத்திட்டாங்க இவங்க. வசிஷ்ட நதி தலைவாசல் ஆத்தூர் பக்கத்தில் இருக்கு. இங்கே மூணுத்தையும் இணைச்சா போதும், அஞ்சு டிஎம்சி தான் தேவைப்படும்.
அதற்கு எவ்வளோ போராட்டம், எவ்வளோ போராட்டம், ஆர்ப்பாட்டம், இதுக்கெல்லாம் போராட்டம் செய்யணுமா? இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே என்னன்னு செய்யணும்னு. அதே போல் டோனி மடு திட்டம், எண்ணேகொல் தருமபுரி எண்ணேகோல் தும்பலஹள்ளி திட்டம், படேதலா திட்டம், அதே போன்ற திருவண்ணாமலையில் நந்தன் கால்வாய் திட்டம், பாலாற்றையும் தென்பெண்ணை ஆற்றையும் இணைக்கின்ற திட்டம். போன ஆண்டு பாலாற்றுல மூன்று டிஎம்சி தண்ணி கடல்ல போச்சு, தென்பெண்ணை ஆற்றுல ஐந்து டிஎம்சி தண்ணி கடல்ல போச்சு கடந்த ஆண்டு. பாலாறு செய்யாறு இணைக்கின்ற திட்டம், செய்யாறு துறிஞ்சலாறு இணைக்கின்ற திட்டம், இப்படி ஒவ்வொரு ஆறும் இணைச்சு அதுல உபரி நீர், இதெல்லாம் இந்த திட்டத்துக்கு எவ்வளவு தெரியுமா செலவாகும்? மொத்தத்துல ஐம்பதாயிரம் கோடி செலவாகும். போன வருஷம் கேஸு இலவச, இந்த கேஸு, ஃபேனு, அப்புறம் அந்த அடுப்பு, இந்த டிவிக்கெல்லாம் எவ்வளவு தெரியுமா செலவு பண்ணாங்க? அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி. நினைச்சு பாருங்க. அது கூட மானியமும் சேர்த்து தான். அதுல ஒரு பத்தாயிரம் கோடி ஆண்டுதோறும் ஒரு இதுல போட்டிருந்தாங்கன்னா நேரம் எங்கேயோ போயிருக்கலாம். இன்னைக்கு தமிழ்நாடு மொத்தம் விவசாயம் பரப்பளவு எவ்வளோ? நாற்பத்தி ஏழு லட்சம் ஹெக்டேர். அதுல நீர் பாசனம் எவ்வளோன்னா முப்பது லட்சம் ஹெக்டேரா இருந்தது. இன்னைக்கு இருபத்தி ஆறு லட்சம் ஹெக்டேர் தான். இந்த திட்டத்தை, இந்த திட்டம் நான் சொன்ன திட்டங்கள் எல்லாமே நிறைவேற்றினால் இதை ஐம்பது லட்சம் ஹெக்டேரா மாத்தலாம், உயர்த்தலாம். இதுதான் யார் செஞ்சா? ஆந்திராவில் செஞ்சிருக்கிறாங்க. ஒய் எஸ் ராஜசேகர ரெட்டி செஞ்சிருக்கிறாரு. அவர் வரதுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்பு ஆந்திராவில் மொத்தத்தில் அறுபத்தி ஐயாயிரம் ஏக்கர் தான் அங்கே விவசாயம் பண்ணாங்க. அறுபத்தி ஐயாயிரம், அறுபத்தி அஞ்சு, அறுபத்தஞ்சு லட்சம் ஏக்கர். அவர் அறுபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்து நீர் மேலாண்மைக்கு எழுபத்தி ஒரு லட்சம் ஏக்கர் கூடுதலாக விவசாயம் பண்ணியிருக்கிறார். எவ்வளவு பெரிய சாதனை! இன்னைக்கு தெலங்கானா அரசாங்கம் நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் நீர் மேலாண்மைக்கும் நீர் பாசனத்துக்கு ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. சந்திரபாபு நாயுடு இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறார். சந்திரபாபு நாயுடு கோதாவரியிலிருந்து கிருஷ்ணா வரைக்கும் ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் செலவு போட்டு நினைச்சு ஒரு வருஷத்துல நினைச்சு நூத்தி இருபது டிஎம்சி தண்ணி இங்கிருந்து வருது. எதுக்கு? விவசாயத்துக்கு போயிட்டு இருக்கு. மத்திய பிரதேசில முப்பத்தையாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செஞ்சிருக்கிறாங்க நீர் மேலாண்மைக்கு, நீர் பாசனத்துக்கு. குஜராத்ல நம்ம நர்மதா சரோவர் திட்டம், சௌராஷ்டிரா கட்சி ஏரியாலாம் அந்த பதினோரு மாவட்டங்களுக்கு அதெல்லாம் இன்னைக்கு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே சுத்தி சுத்தி பார்த்தா எல்லாம் இது பண்றாங்க. ஆனா இங்க ஒண்ணுமே இல்லையே, ஒண்ணுமே இல்லையே. அதுதானே வயித்தெரிச்சலா இருக்கு. மழை இருக்கு, தண்ணி இருக்கு, ஆனா திட்டங்கள் இல்ல, மனசு இல்ல, அவங்களுக்கு தெரியல, எதுல முதலீடு செய்யணும்னு தெரியாம தத்தளிச்சிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நீர் மேலாண்மை. இதை பத்தி பேசணும்னா இன்னும் நிறைய பேசலாம். எவ்வளவு இருக்கு மற்ற ஊர்கள், மற்ற மாநிலங்கள். ஏன்னா இன்னைக்கு விவசாயிகள் தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்க. விவசாயிகள் நீங்க நட்டம் தொழில்னா விவசாயிகள் தான். அது எப்படி நம்ம லாபமாக்கலாம்? லாபகார்த்தமா நிச்சயமா ஆக்கலாம், உறுதியாக்கலாம். அவ்வளவு திட்டங்கள் இருக்கு. இப்ப தமிழ்நாடு எடுத்துங்க, தமிழ்நாட்டுல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு விளைச்சல் இருக்கு, பயிர் இருக்கு, அது ஒரு சிறப்பு இருக்கு. ஈரோடு எடுத்துங்க, ஈரோடுலயும் மஞ்சள். இந்த ஈரோடுல மஞ்சள் மண்டி ஆசியாவிலே பெரிய மண்டி. ஆனா அது விவசாயத்துக்கு லாபகார்த்தமா போதா? இல்ல, இடைய தரகர்கள் அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. அது என்ன செய்யணும்? இங்க இருக்கின்ற டெல்லியிலையும் பெங்களூர்ல இருக்க சஃபல் மார்க்கெட் இருக்கு. அதே போன்ற மார்க்கெட்டு இங்க திருச்சியில் அமைக்கணும். ஆன்லைன் ட்ரேடிங் சொல்லிடுவோம். இதை ஏற்படுத்தணும். இதை ஏற்படுத்தினா விவசாயிகளுக்கு நேரடியாக லாபம் கொண்டு போகும். பக்கத்துல சேலம் மாவட்டம், சேலத்துல என்ன இருக்கு அதிகமா? மரவள்ளி, பாக்கு.
இன்னும் கொஞ்சம் இந்த பக்கம் போனீங்கன்னா என் தொகுதி தருமபுரியில மாம்பழம், தக்காளி, அதுக்கு மேல கிருஷ்ணகிரியில பூக்கள், மாம்பழம், பூக்கள், தக்காளி. திருவண்ணாமலை மாவட்டத்தில் கனிகள், பூக்கள் இருக்கு. அங்க பொள்ளாச்சியில பாத்தீங்கன்னா கொப்பரை, கொப்பரை பாத்தீங்கன்னா கவுண்டமணி ஒரு சினிமாவில் அப்போ சொல்லுவார், ஒரு தேங்காய் அஞ்சு ரூபாயா அப்படின்னு கேட்பார். எப்போ? முப்பது வருஷத்துக்கு முன்பு. இன்னைக்கும் ஒரு தேங்காய் அஞ்சு ரூபாய் தான் இருக்கு. ஏன்னா அதுதான் விவசாயிகளோட, மற்ற எல்லாமே விலைவாசி ஏற்றிட்டாங்க. ஏழாவது ஊதிய குழு வந்து எல்லாத்துக்கும் சம்பளம் ஏற்றிட்டாங்க. ஆனா விவசாயத்தை மட்டும் அப்படியே தான் இருக்குது. அதே கோமணம் தான் கட்டிட்டு இருக்கான் விவசாயி. இப்படி அதே போன்று இங்க திருச்சியில வாழை, அரியலூர் பார்த்தீங்கன்னா பருத்தியும் அங்க இருக்கின்ற முந்திரியும், கடலூர் மாவட்டத்தில் பலா முந்திரி, தஞ்சையில நமக்கு தெரியும் நெல், அந்த டெல்டா பகுதியில், புதுக்கோட்டையிலே கனி பூக்களும் முந்திரியும் இருக்கு, புதுக்கோட்டையில இருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் கனிகள் இருக்கு, கனிகள். கரூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கோரைப்புல் இருக்கு, முருங்கை இருக்கு. கரூருடைய முருங்கைனா மிக தரமாக இருந்தது, எங்கெங்கேயோ ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறாங்க. திருவண்ணாமலை திருநெல்வேலி பகுதியில் பார்த்தீங்கன்னா ஆத்தோரத்தில் வாழை இருக்கு. ரப்பர் எங்க கன்னியாகுமரியில் ரப்பர் இருக்கு. கொடைக்கானல் ஏற்காடுல காஃபி, ஊட்டியில டீ இருக்கு. இதெல்லாம் ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு இருக்கு. அங்க என்ன செய்யணும்? ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சிறப்பு வேளாண் பொருளாதார மண்டலங்கள், ஸ்பெஷல் அக்ரோ எக்கனாமிக் ஜோன், இதை உருவாக்குங்க. அதுல அந்த ஜோன் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்னா அந்த விவசாயத்துக்கு அவங்களுடைய பொருட்களை பதப்படுத்தி மதிப்பு கூட்டி அவர்களுக்கு லாபகார்த்த தொழிலா மாத்தணும். விவசாயிகள் செய்யட்டும், அவங்க பிள்ளைகள் இந்த தொழில் செய்யட்டும். ஆயிரம் கிராமத்தில் இருக்கிற ஆயிரம் விவசாய பிள்ளைகளை தேர்வு செய்யுங்க, சொசைட்டி உருவாக்குங்க. சொசைட்டில அவங்க விவசாய பிள்ளைங்க ஒவ்வொரு நபரும் ஆயிரம் ரூபாய் முதலீடு செய்யணும். அரசாங்கம் அஞ்சு கோடி ரூபாய் முதலீடு செய்யணும். அஞ்சு கோடி ரூபாய் எப்படி செய்யணும்? இப்போ ஒரு உதாரணம், புதுக்கோட்டை மாவட்டத்தில் முந்திரி இருக்கு. முந்திரி அப்படியே வித்தாங்கன்னா இருநூறு ரூபாய் ஒரு கிலோ விற்கலாம். அது நல்லா கொஞ்சம் பேக் பண்ணி வித்தாங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு விற்கலாம். ஆனா டபுள் இது இயூ ஸ்டாண்டர்ட்ல பேக் பண்ணி வித்தாங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் விற்கலாம் ஒரு கிலோ. அதுதான் நமக்கு வேணும். Negative suction suction vacuum packing. இதுக்கு என்ன செய்யணும்? இங்க இருக்கின்ற அதிகாரிகள் அங்கே பல நாடுகளுக்கு போய் அங்க இருக்கிற இந்திய தூதுவர்கள் சொல்லி எங்ககிட்ட உலக தரமா இந்த முந்திரி இருக்கு, அந்த டெக்னாலஜி கொண்டு வந்துட்டு அவங்களுக்கு பேக்கிங் அவ்வளவுதான். வணிகம்னா என்னது? இது மாதிரி பேக் பண்ணி கூடிய பொருள் எல்லாம் ஒண்ணுதான். முந்திரி இங்க விளையிற முந்திரி ஒண்ணுதான், அங்க ஆப்பிரிக்கால விளையிற முந்திரி ஒண்ணுதான், எல்லாம் ஒண்ணுதான். ஆனா பேக்கிங் தான். அதுக்கு என்ன செய்யணும், என்ன பண்ணணும்? இப்போ தக்காளி ஒரு கிலோ நம்ம விவசாயிகள் பார்த்தா ஒரு கிலோ தக்காளி ரெண்டு ரூபாய், தக்காளி ஜூஸ் நூறு ரூபாய், தக்காளி சாஸ் ஐநூறு ரூபாய். இதுதான் மதிப்பு கூட்டுறது. இது எப்படி செய்யணும்? உருளைக்கிழங்கு வித்தா அஞ்சு ரூபாய் ஒரு கிலோ, உருளைக்கிழங்கு சிப்ஸா வித்தா இருநூறு ரூபாய் ஒரு கிலோ. இதை எப்படி செய்யணும்? இது நான் சொல்றேன், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு விளைச்சல் பொருள் இருக்கு, அதை பதப்படுத்தி அதை இங்க இருக்கிற விவசாயி, இதனால முப்பது லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கலாம். விவசாயத்தை லாபகாத்த தொழிலாக மாத்தலாம். ஏன்னா விவசாயி என்ன கேட்கறான்? ஏன்னா மானத்தோட வாழற, விஜய் மாலியாலாம் ஒன்பதாயிரம் கோடி வாங்கிட்டு ஓடி போயிட்டாப்புல. ஆனா விவசாயிகிட்ட ஒன்பதாயிரம் ரூபாய் கடனை வாங்கி, கடனை பேங்க் மேனேஜரோ பேங்க்ல யாரோ போய் ஒன்பதாயிரம் வாங்கியிருக்கீங்களே கேட்டா விவசாயி என்ன பண்றான்? மாட்டிக்கிறான், கைத்தை கைத்தை வச்சுட்டு மாட்டிக்கிறான். ஏன்னா அவ்வளோ ரோஷக்காரன் மானஸ்த, அவனுக்கு ஏமாத்த தெரியாது. யாருக்கு விவசாயம் உழைச்சிட்டு இருக்கிறான்? உங்களுக்கு சோறு போடத்தான், அவங்க குடும்பத்துக்கு இல்லை, உங்களுக்கு சோறு போடணும். அந்த விவசாயியை நம்ம எப்படி பார்க்கணும்? பொக்கிஷம் போன்று நம்ம அப்படியே கண்ணில் ஒத்தி வச்சுக்கணும் அந்த விவசாயிகளை. விவசாயி என்னை பொறுத்த வரைக்கும் எங்க அப்பா அம்மாவுக்கு பிறகு விவசாயிகள் என்னுடைய கடவுளா நான் பார்க்கிறேன். எனக்கு சோறு போற கடவுள். அதுதான் இளைஞர்கள்லாம் பார்க்கணும். ஆனா அதெல்லாம் அதை பத்தி என்னன்னே தெரியாது. விவசாயத்தை என்ன, ஏதோ வருது சோறு சாப்பிட்றோம், அந்த அங்கீகாரம் நம்ம கொடுக்குறோமா? இல்ல. சரி, என்ன செய்யணும் விவசாயத்திற்கு? அங்க விளைச்சல், அந்த விளைச்சலுக்கு நம்ம விலையை கொடுத்தா போதும். விவசாயத்துக்கு அவ விவசாயிகள் எந்த சலுகைகளும் தேவையில்லை, மானத்தோட வாழ்வான். என்ன விலை கொடுக்கணும்? உற்பத்தி பிளஸ் பிப்டி பர்சன்ட் லாபம். இது எவ்வளவு பேர் பேச, எம் எஸ் சுவாமிநாதன் பரிந்துரைப்படி பாத்தீங்கன்னா விவசாய பொருள் ஒரு உற்பத்தி செய்யணும்னா அதுக்கு எவ்வளவு உற்பத்தி செய்யறதுக்கு செலவாகுதோ அதுல ஐம்பது விழுக்காடு லாப லாபமா கொடுத்தா விவசாயத்தை நல்ல லாபகாட்டு தொழிலா மாத்துவோம். எப்படி முடியுமா? நிச்சயமா முடியும், உறுதியா முடியும். ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இப்ப அறிவிச்சிருக்காங்க மத்திய அரசுல, அது பேரு பேருக்கு அறிவிப்பு, அதுல ஒண்ணுமே வராது, செய்யவும் முடியாது. அவங்க A two plus C two இல்லாட்டி A two plus fifty percent அதெல்லாம் ஒண்ணுமே ஏமாத்து வேலை, அது ஒன்றும் ஆக போறது கிடையாது. ஏன்னா மத்திய அரசுல எம்எஸ்பி மினிமம் சப்போர்ட் பிரைஸ்னு இருக்கு. அதுல ஆயிரத்தி ஐநூத்தி பத்து ரூபாய் இருந்தது ஆயிரத்தி ஐநூத்தி அறுபது ரூபாய், ஐம்பது ரூபாய் பெரிய மனசு பண்ணி ஏற்றிருக்கிறாங்க. இவங்களா பிளஸ் பிப்டி பர்சன்ட் லாபம் கொடுக்க போறாங்க? இல்ல. இப்போ தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி படி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு குவிண்டால் நெல்லை உற்பத்தி செய்யறதுக்கு, ஒரு குவிண்டால்னா நூறு கிலோ உற்பத்தி செய்யறதுக்கு ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி நாலு ரூபாய் செலவாச்சு. தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி அவங்க எல்லாம் ரிசர்ச் பண்ணி பண்றாங்க. அதுல இந்த மூன்று ஆண்டு காலத்துல ஒவ்வொரு ஆண்டும் ஏழு பர்சன்ட் இன்ஃபிளேஷன் இன்க்ரீஸ் ஆகுது. இருபத்தோரு பர்சன்ட் வச்சு பாத்தீங்கன்னா அதுல தோராயமா ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் ஒரு குவிண்டால் நெல்லுக்கு விவசாயத்தை விவசாயிகளுக்கு செலவாகுது. ஆனா அரசாங்கம் நிர்ணயித்த எவ்வளவு எம்எஸ்பி எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூத்தி அறுபது ரூபாய். இப்ப என்னன்னா நாற்பது ரூபாய்க்கு நஷ்டத்துல விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விவசாயத்துக்கு பிளஸ் பிப்டி பர்சன்ட் கொடுத்தா தோராயமா ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் ஒரு குவிண்டால் நெல்லை கொடுத்தோம்னா விவசாயிக்கு இலவச, எந்த இலவசமும் வேண்டாம், இலவச கரண்ட் வேண்டாம், இலவச சலுகைகள் எதுவுமே வேண்டாம். அவன் சந்தோஷமா நல்லா இருப்பான், மானத்தோட வாழும். அப்படி நம்ம வாழ வைக்கணும் விவசாயிகளை. கரும்பு இதே தான் கரும்பு. கரும்பு ஒரு டன் உற்பத்தி இப்ப மினிமம் சப்போர்ட் பிரைஸ் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபாய் கொடுக்குறான். ஆனா உற்பத்தி எவ்வளவு ஆகுது ஒரு டன் கரும்புக்கு? ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் ஆகுது. நாற்பது ரூபாய் கரும்பு நட்டத்தில் இருக்கு. கரும்பு அதனால என்ன பண்ற விவசாயி கொளுத்தி விட்டுறோம். ஏன்னா கட்டிங் பண்ண முடியும். கட்டிங் ஆடுறது கட்டிங் ஒரு கிலோ ஒரு டன் வெட்டினோனாலே வெட்டுக்கூலி ஆயிரத்தி இரநூறு ரூபாய் கேட்கறாங்க. அப்புறம் டிரான்ஸ்போர்ட் எட்நூறு ரூபாய் ஆகுது. அப்புறம் என்னதான் பண்ண முடியும்? இது ஒவ்வொன்றும் இதுதான் விலை செய்ய வேண்டும் விவசாயத்திற்கு. அங்கே அது இல்லாம நான் சொல்றதெல்லாம் நவீன விவசாயம், மாடர்ன் அக்ரிகல்ச்சர், அது இன்னைக்கு தேவை. இயற்கை விவசாயம் பத்தி பேசினாங்க நம்முடைய நம்மாழ்வார் இருக்கிறப்போ அவருக்கு நம்ம மரியாதை கொடுக்கல, அங்கீகாரம் கொடுக்கல. இன்னைக்கு இல்ல. மற்ற மாநிலங்கள்ல பாருங்க, இன்னைக்கு அதிகமா இந்தியாவில் அதிகமா இயற்கை விவசாயம் பண்றது வந்து இந்த மத்திய பிரதேஷ். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா வடகிழக்கு பகுதியில், ஏன்னா அங்கெல்லாம் ஃபர்டைல் சாயில், அங்க எதுவும் பண்ணல. அங்க நாகாலாந்து, மணிப்பூர்ல அங்க நல்லா அவ்வளோ அவ்வளோ இருக்கு, அங்க பண்ணிட்டு இருக்காங்க. இங்க அதை பத்தி என்னன்னே தெரியாது உங்களுக்கு. அதான் பிரச்சனை, ஆட்சியாளருக்கு என்னென்ன தெரியாது. இன்னைக்கு இந்தியாவிலே வேளாண் வளர்ச்சி பெற்ற முதல் மாநிலம் என்னன்னா மத்திய பிரதேசம்.
எவ்வளவு தெரியுமா வளர்ச்சி, வேளாண் வளர்ச்சி மத்திய பிரதேசில் இருபத்தி ஏழு விழுக்காடு வளர்ச்சி மத்திய பிரதேசில். கடந்த ஆண்டு வறட்சி இருந்தும் இருபத்தி ஏழு விழுக்காடு வளர்ச்சி. ரெண்டாவது மாநிலம் தெலுங்கானா, பத்தொன்பது விழுக்காடு வளர்ச்சி தெலுங்கானாவில் கடந்த ஆண்டு. அடுத்த மாநிலம் அதுனா ஆந்திரா, ஒன்பதரை விழுக்காடு வளர்ச்சி. தமிழ்நாட்டில் எவ்வளவு தெரியுமா வளர்ச்சி? மைனஸ் எட்டு பர்சன்ட் மைனஸ்ல. அப்ப என்ன பண்ணுவாங்க விவசாயிகள்? ஏன்னா அதுக்கு விவசாயத்திற்கோ நீர் மேலாண்மைக்கோ மதிப்பு கூட்டுறதுக்கோ பதப்படுத்துவதற்கோ குளிர் பதின கிடங்குகள் சேமிப்பதற்கோ எந்த நடவடிக்கையும் கட்டமைப்புகளும் அரசாங்கம் ஏற்படுத்தல. தெரியல, அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இவருக்கு அது தெரியவில்லை. அதனால தான் இன்னைக்கு விவசாயம் நட்டமாக இருக்கிறது. அதுல இன்னொரு முக்கிய இன்னொரு காரணம் நூறு நாள் வேலை வாய்ப்பு. நூறு நாள் வேலை வாய்ப்பு நல்ல திட்டம், பெண்களுக்கு ஏதோ கொஞ்சம் வரு வருமானம் வருகின்ற திட்டம். ஆனால் அதுல என்ன பிரச்சனை, இப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு பெண்ணுக்கு இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐந்து ரூபாய் கொடுக்கணும். ஒரு நாள் வேலை செஞ்சால் இருநூத்தி ஐந்து ரூபாய். என் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இருநூத்தி ஐந்து ரூபாய்லாம் வரது கிடையாது பெண்ணுக்கு. எண்பது ரூபா கொடுக்குறாங்க, மீதியெல்லாம் அவங்க கூட்டுக்கொள்ளை அடிச்சுட்டு எடுத்துட்டு போயிடுறாங்க. கணக்குப்படி பார்த்துங்க, ஒரு பெண்ணுக்கு ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐந்து. அந்த ஒரு பெண் நூறு நாள் வேலை செஞ்சுட்டா இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய். இப்போ நூறு பெண்கள் நூறு நாள் வேலை செஞ்சா இருபது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். நூறு பெண்கள் நூறு நாள் வேலை செஞ்சு இருபது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு அரசாங்கம் கொடுக்குது. அவங்க நூறு பெண்கள் நூறு நாள் வேலை செஞ்சு என்ன வேலை செய்யறாங்கன்னா, ஒரு நூறு அடிக்கு நூறு அடிக்கு ரெண்டு அடி ஆழத்துக்கு குழி வெட்டுறாங்க. மொத்தம் எவ்வளோன்னா இருபதாயிரம் கியூபிக் ஃபீட் வெட்டுறாங்க. இந்த இருபதாயிரம் கியூபிக் ஃபீட்டு என்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா அரை மணி நேரத்தில் பொக்லேன் வச்சு நான் வெட்டிடுவேன். அரை அரை மணி நேரத்தில் பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி பொக்லேன் வச்சு வெட்டுறது நம்ம மனித வளத்தை அவ்வளோ வீணாக்குறோம், நம்ம நிதியை வீணாக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு என்ன செய்யணும்னா இந்த பணத்தை விவசாயத்துக்கு வைங்க, விவசாயத்துக்கு செலவு பண்ணுங்க. அதுக்கு விவசாயத்தை எப்படி செலவு பண்ண, இருநூத்தி ஐந்து ரூபாய் மாநில அரசு மத்திய அரசு கொடுக்கட்டும், மாநில அரசு அதுல தொண்ணூத்தி ஐந்து ரூபாய் போட்டோம், முந்நூறு ரூபாய். விவசாயிகிட்ட ஐம்பது ரூபாய் வாங்கிக்கோங்க, முன்னூத்தி ஐம்பது ரூபாய். இப்போ win win situation for everybody. விவசாயத்துக்கும் நல்லது, விவசாயிகளுக்கும் சந்தோஷம். இந்த பெண்களுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் முழுசா போகுது. அதனால இன்னைக்கு என்னன்னா வேளாண் உற்பத்தி அதிகமா இருக்கும், எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி இருக்கும். இது நூறு நாள்ல நூத்தி ஐம்பது நாளுக்கு உயர்த்துங்க. இப்படி பல திட்டங்கள் இருக்கு விவசாயத்திற்கு, வேளாணுக்கு. ஏன்னா திருப்பி நான் முடிச்சிடறேன், நான் சீட்லாம் வராது இல்லம்மா எனக்கு. சரி, ஏன்னா இது எவ்வளவு இருக்கு, இன்னும் எவ்வளவு செய்யணும். இதுல என்னன்னா இப்போ தமிழ்நாடு உற்பத்தி எடுத்துங்க, இந்தியாவுடைய மொத்த உற்பத்தி என்ன பார்த்தீங்கன்னா ஜிடிபின்னு சொல்றது, கிராஸ் டொமஸ்டிக் ப்ரொடியூஸ். தமிழ்நாட்டு மாநிலத்தோட உற்பத்தினா கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ரொடியூஸ்னு சொல்றது. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய உற்பத்தி கடந்த ஆண்டுக்கு உற்பத்தி என்னன்னா மொத்த உற்பத்தி எவ்வளவு கணக்கு பார்த்தீங்கன்னா பதினைஞ்சரை லட்சம் கோடி ரூபாய் அளவிலான உற்பத்தி வருவாய். அதுல அந்த உற்பத்தியில மூன்று துறைகளில் உள்ள வருவாய், ஒன்று சேவைத்துறை, சர்வீஸ் செக்டர்னு சொல்லிக்கிறது, அடுத்தது உற்பத்தி துறை, மேனுஃபேக்சரிங் செக்டர், அடுத்தது வேளாண் துறை, அக்ரிகல்ச்சர் செக்டர். இதுல என்னன்னா இந்த சர்வீஸ் செக்டர்ல எவ்வளவு வருவாய் வருது பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுடைய மொத்த உற்பத்தியில அறுபது விழுக்காடு வருவாய் சேவை துறையில வருது. ஆனா அதுல எவ்வளவு பேர் வேலை செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா வெறும் பதினோரு விழுக்காடு தான் மக்கள் அதுல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. வருவாய் அறுபது விழுக்காடு. உற்பத்தி துறையில எவ்வளவு வருவாய் வருதுன்னா இருபத்தி நாலு விழுக்காடு வருவாய் உற்பத்தி மேனுஃபேக்சரிங் செக்டர்ல வருது. ஆனா அதுல எவ்வளவு பேர் வேலை செய்யறாங்கன்னா இருபத்தி நாலு விழுக்காடு, இருபத்தி ஏழு விழுக்காடு வேலை செய்யறாங்க. மூன்றாவது வேளாண் துறை. வேளாண் துறை மொத்தம் எவ்வளோ வேலை செய்யறாங்க அதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு விழுக்காடு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா உற்பத்தி எவ்வளோ? ஒன்பது விழுக்காடு, வெறும் ஒன்பது விழுக்காடு. ஆனா அதுல மூணுல ரெண்டு பங்கு மக்கள் அதுல தான் வேலை செய்யறாங்க. உற்பத்தி ஒன்பது விழுக்காடு. இந்த ஒன்பதை இருபது விழுக்காடா உயர்த்தினாதான் விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி, நாடு தமிழ்நாடு இன்னும் வளமா மாறும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஐந்தெண்ணெய்கள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு. எல்லாமே இருக்கு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை எல்லாமே இருக்கு. நமக்கு இயற்கை கொடுத்தா அதெல்லாம் மிகப்பெரிய வரம் அது. ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதெல்லாம் சாபமா மாத்திட்டாங்க, சுரண்டி எடுத்து நாசப்படுத்திட்டாங்க, பாதுகாக்கல. நீர் மேலாண்மை பத்தி பேசணும். எந்த ஆத்துலயாவது மணல் இருக்கா? தண்ணியை விட்டுடுங்க, மணல் இருக்கா? இல்ல. ஏன் மணல்லாம் அந்த ஆத்துல அதெல்லாம் வந்து அதுதான் அந்த காவிரி. அதாவது ஒவ்வொரு ஆறும் நமக்கு தாயா நம்ம கருதுறோம். காவிரி தாய். அந்த தாயோட இருதயம் இருதயம் என்ன? அங்க இருக்கிற மணல் தான். அதுதானே தண்ணி அப்படியே சேமிக்க ஸ்பாஞ்ச் மாதிரி அப்படியே இருக்கும். எல்லாத்தையும் எடுத்துட்டா எங்க போவோம்? பிரச்சனை என்னன்னா, இல்ல காவிரி தண்ணீர் இப்ப விடுறாங்க, சண்டை போடுறோம், கர்நாடகா கூட சண்டை போட்டோம், கேஸ்லாம் போட்டோம், அது ஒரு பெரிய சரித்திரம் இருக்கு. தண்ணியை விட்டாலும் இன்னைக்கு காவிரியில இப்போ அந்த காலத்துல மன்னர் காலத்துல காவிரி இப்படி இருக்குன்னா வாய்க்கால்கள் காவா காவா வாய்க்கால்கள் இப்படி பண்ணி வச்சிருக்காங்க. ஆத்துக்கு மேல அப்படி வாய்க்கால். இன்னைக்கு மணல் நாற்பது அடி எடுத்துட்டாங்க, தண்ணி கீழே இருக்கு. இப்போ வாய்க்கால் மேல இருக்கு. எவ்வளவு தண்ணி வந்தாலும் வாய்க்கால்ல மேல இருக்கு, தண்ணி போவாது. அப்ப என்ன பிரயோஜனம்? ஒன்றும் பிரயோஜனம். தண்ணி கடலுக்கு தான் போகுது. இப்படி எவ்வளோ பிரச்சனைகள் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும். இப்போ திரு நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் எடுத்துங்க. ராமநாதபுரம் மாவட்டம் அதுல என்ன ஒண்ணுன்னா நீர் மேலாண்மையில் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் வைகை அணை கட்டுவதற்கு முன்பு ராமநாதபுரம் மாவட்டத்தில் மூன்று போகம் விளைந்த அந்த பூ- பூமி அது. முப்போகம் விளைந்த பூமி ராமநாதபுரம். எப்போ? வைகை டேம் கட்டுறதுக்கு முன்பு. ஆனா வைகை அணை கட்டின பிறகு ராமநாதபுரம் பாலைவனமா மாறிடுச்சு. ஆர்எஸ்புரம் ஏரின்னு இருக்கு. அதுதான் வைகை ஆறு வந்து மிகப்பெரிய ஏரி. அது தமிழ்நாட்டில் பதினோரு பெரிய ஏரிகள், அதுல மூன்று பெரிய ஏரிகள் ஒன்று ஆர்எஸ்புரம் ஏரி. வீராணம், வெல்லிங்டன், ஆர்எஸ்புரம் இது பேரு. ஏன்னா இங்க எனக்கு தண்ணி போல. இதனால் இது ஆஃப்டர் எஃபெக்ட் ஆஃப் டேம். இதெல்லாம் சாதகமாகவும் இருக்கும், பாதகமாகவும் வரும், ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கும். இன்னைக்கு ராமநாதபுரத்தில் என்ன இருக்கு? சீம கருவேலம். சீம கருவேலம் இதனால ஏதாவது பிரயோஜனமா? அதுல ஒரு தவறான கருத்து, இது காமராஜ் ரஷ்யால இருந்து வாங்கி வந்து போட்டு போட்டு காமராஜ் மேல பழி போட்டு தப்பான கருத்து. இது கோதுமை, அமெரிக்காவில் கோதுமை இறக்குமதி பண்ற நேரத்தில் அந்த சீம கருவேலம் விதைகள் அந்த கோதுமை கூட வந்து அதுல இங்க பரவிடுச்சு. இது வந்து American Central American plant Prosopis ஜூலிஃப்ளோரான்னு சொல்றது சீம கருவேலம். முந்நூறு அடி ஆழத்துக்கு வேர் போகும், முந்நூறு அடி.
பத்து அடி மேலே இருந்ததுன்னா பத்து அடி அங்கே ஈரப்பதம், காற்றில் உள்ள ஈரப்பதத்தை உரியும். முந்நூறு அடி ஆழத்துல தண்ணியெல்லாம் உறிஞ்சிடும். மேலே செடியை வெட்டினா அப்புறம் வரும், விதைகள் போட்டால் வரும். அதுக்கு என்ன வழி? அது கணக்கு மட்டும் காமிச்சுப்பாங்க. நாங்கள் எல்லாம் இந்த சீம கருவேல அழிச்சிட்டோம், ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தா பெருசாக செடி வளர்ந்துட்டு இருக்கு. அதுக்கு கணக்கு தான், காசு தான். அதுக்கு பயாலஜிக்கல் பக் இருக்கு. ஆஸ்திரேலியாவில் பண்ணிட்டு இருக்காங்க, ஆப்பிரிக்காவில் பண்ணிட்டு இருக்காங்க, மெக்சிகோவில் பண்ணிட்டு, அதெல்லாம் நமக்கு அதெல்லாம் வாங்கி பண்ணி இதை அழிக்கணும். அதெல்லாம் பனை பற்றி சொன்னாங்க. பனை மரம் அதிசய மரம், பனை மரம் பதினஞ்சு கோடி இருந்தது, இன்னைக்கு நாலு கோடி தான் இருக்கு. நானும் சொல்றேன், அது எண்ணி கணக்குல எண்ண முடியாது, தோராயமா தான் சொல்ல முடியும். அது எவ்வளவு பெரிய அதிசயம். இன்னைக்கு என்ன, எதுக்கு பணம் பனை மரத்தை பயன்படுத்திட்டு இருக்கா? எங்க செங்கல் சூளை போறோம்னா அது வெட்டிட்டு எடுத்துட்டு போறான். கணக்கே இல்லை, அளவே இல்லை. அதெல்லாம் ஒவ்வொன்றும் பார்க்குறப்பெல்லாம் மனசு கேட்க மாட்டேன், தடை பண்ணணும். அதெல்லாம் பனை மரம் அது எல்லாமே வேர்ல இருந்து எல்லாமே அது பயன்படுத்திக்கிட்டு, வாழை மரம் மாதிரி பனை மரம் எல்லாத்தையும் பயன்படுத்தலாம். ஃப்ரம் ஹெட் டு டெய்ல்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் நமக்கு பதநீர், தென்னை மரம் நீரான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை நமக்கு ஏற்றுமதி பண்ணலாம். நீரானா அதில் இருக்கிற சாப்பு எடுத்துக்கிட்டு அப்படியே அது ஃபோர் டிகிரி சென்டிகிரேட்ல நம்ம பாக்ஸில், ஐஸ் பாக்ஸில் கலெக்ட் பண்ணி அப்படியே அந்த மைனஸ் டிகிரிஸ்ல பேக் பண்ணி அவ்வளோ ஹெல்த்தியான ட்ரிங்க். கல்லுன்னா அதில் சுண்ணாம்பு போடு, அது தானாவது கல்லா, சுண்ணாம்பு போட்டு அது பதநீரை மாறுது. இப்படி எல்லாம் எவ்வளோ நமக்கு அக்ரோ ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கு. இதை நம்ம மக்களுக்கு எடுத்துட்டு போகணும். இங்க இருக்கிற விவசாயிகளுடைய பிள்ளைகள் இருக்கிறாங்க, எல்லாம் படிச்ச பிள்ளைங்க தான் அவங்களுக்கு. ஏன்னா இப்போ என்ன பார்த்தீங்கன்னா எல்லாமே நகரமயமாக்கல், தமிழ்நாடு நகரமயமாயிடுச்சு அப்படின்னா என்ன வளர்ந்துருச்சா? இல்ல. இன்னைக்கு நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து விழுக்காடு இந்தியாவிலே அதிக நகரமயமாக்கிய மாநிலம் தமிழ்நாடு. வளர்ந்துருச்சா? இல்ல. ஏன்? ஊர்ல வேலை இல்லை, கிராமத்துல வேலை இல்லை, தண்ணி இல்லை, பொழப்பு இல்லை, வாழ்வாதாரம் கிடையாது. அதான் எல்லாமே சிட்டியை நோக்கி, நகரத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறான். அங்க போய் ஏதோ ஒரு கூலி வேலை செய்யறான், கல் உடைக்கிறான், கட்டிட வேலை செய்யறான். இந்த வளர்ச்சி இல்லை. நம்முடைய நோக்கம் என்ன? மீண்டும் கொண்டு வாங்க, நகரத்துல இருந்து கிராமத்துக்கு வாங்க, அங்கே ஏற்பாடு பண்ணணும். நாம் அதான் சொல்ல, எவ்வளோ இயற்கை வளங்கள் இருக்கு, அதை சார்ந்த தொழில்களை நாம் உருவாக்கலாம். ஒவ்வொரு இதுவும் உருவாக்கி இந்த விவசாயிகளுடைய பிள்ளைகளை நாம் நிச்சயமாக அவங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கலாம், வாழ்வாதாரத்தை உருவாக்கி, அதிக கட்டமைப்புகளை உருவாக்கி, குளிர்பதன கிடங்குகள், ஸ்டோரேஜ், கோல்ட் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ் சொல்றது, பதப்படுத்துறது எப்படின்னு கொண்டு வருது, எல்லாமே சயின்டிஸ்ட், சயின்டிஃபிக். நம்ம புதுசாக கண்டுபிடிக்கணும் அவசியமே கிடையாது. அதுக்கு இல்லாமல் இது போன்ற எக்ஸ்பர்ட்ஸ் எவ்வளோ இருக்காங்க, விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சு இங்கே இல்லை வெளிநாட்டிலையும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. பயன்படுத்த நவீன வேளாண்மைக்கு வரணும். நான் சொல்லியிருக்கல, இஸ்ரேல் நாட்டில் முப்பத்தஞ்சு டிஎம்சி வச்சு பதினஞ்சு லட்சம் ஏக்கரை அங்கே விவசாயம் பண்ணிட்டு இருக்கான். காவிரி டெல்டாவில் பார்த்தீங்கன்னா அங்கே நூறு டிஎம்சி போயிட்டு இருக்கு. அதே பயிர் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். காவிரியில முப்போகம் விளைந்த பூமி அது. குருவை, சம்பா, தாளடி. தாளடி நம்ம அந்த அந்த பக்கம் அந்த அந்த வார்த்தை கேட்டே போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. தாளடின்னு இல்லை இப்போ. குருவை கடந்த ஆறாண்டு காலத்தில் ஒரு குருவை கூட அங்கே இல்லை டெல்டாவில். கடந்த ஆறாண்டு காலத்தில் மூன்றே மூன்று சம்பா தான் பயிரிட பயிரிட்டாங்க. அதுக்கு விலை இல்லை. கொள்முதல் நிலையங்கள் அதிகப்படுத்தணும், கொள்முதல் ஆணையத்தை உருவாக்கணும், விலை நிர்ணயம் ஆணையத்தை உருவாக்கணும். ரெண்டு ஆணையம் உருவாக்கி அவங்க எந்தெந்த பகுதியில் அவங்க ஆணையங்கள், அவங்க விலை நிர்ணயம், கொள்முதல். இன்னைக்கு கொள்முதல் நிலையங்கள் தஞ்சாவூர்ல இல்லை.
அப்படி இருந்தும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஒரு மூட்டைக்கு முப்பது லட்சம் முப்பது ரூபாய் லஞ்சம் கேட்கறான். அந்த ஒரு மூட்டை நாற்பது கிலோ மூட்டை நாற்பத்தோரு கிலோ கணக்கில் எடுத்துருக்கான். நானூறு கிராம் வந்து கோணிக்குன்னு சொல்லிட்டு அதுல பதினேழு பர்சன்ட் ஈரப்பதம் அதுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது, இருபது பர்சன்ட் ஈரப்பதம் இருந்ததுன்னா அதை எடுத்துக்க மாட்டோம். எங்கே வச்சிருக்கிறான் விவசாயி? களம் வச்சிருக்கிறானா? இல்ல, காய வைக்கிறதுக்கு எவ்வளவு அநியாயம். விவசாயம் பாவம், அவன்கிட்ட இருந்து முப்பது முப்பது ரூபாய் ஒரு மூட்டைக்கு லஞ்சம் வாங்கிட்டு இருக்கானா அந்த அதிகாரி எப்பேற்பட்ட கல்நெஞ்சனா இருப்பான். இதெல்லாம் சிஸ்டம் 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 சரியில்லைன்னு சொல்றது. ஒவ்வொன்றும் இதெல்லாம் இதுல ஒவ்வொன்றும் உள்ள போனா ஒரு நான் வந்து ஒரு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நான் பேசல, இதுல தமிழ்நாட்டின் சாதாரண ஒரு இளைஞனா, ஒரு விவசாயினுடைய மகனா, ஒரு விவசாயினுடைய பேரனா நான் பேசுறேன். நான்.